உன்னை அந்தரத்தில் வரவழைத்து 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 வரவழைத்து
ஐயா ஊதுனா சங்கரரே. ஐயா உலகளந்த மாயவனே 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 மாயவனே.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு,
எடுத்து வைக்க எடுத்து வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சந்தனமா சாமி சந்தனமா சந்தனமா.
இருள எடுத்து வைக்கும் கால்களுக்கு இருளம்பு சல்லடமா சாமி சல்லடையா சல்லடையா.
எட்டு வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சந்தனமா சாமி சந்தனமா சந்தனமா சந்தனமா.
பாரு வர்றான் பாரு வர்றான்
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு.
வர்றான் பாரு வர்றான் பாரு கருப்பசாமி வர்றான் பாரு
ஐயா வராமாரு வராமாரு கருப்பசாமி வராமாரு.
வர்றான் பாரு வர்றான் பாரு கருப்பசாமி வர்றான் பாரு.
ஐயா வர
கொட்டை மேல கொட்டிக்கிட்டு அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
போட்டு அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
வெள்ள நல்லா குதிரையில விச்சருவா எடுத்துக்கிட்டு, வெள்ள நல்லா குதிரையில விச்சருவா எடுத்துக்கிட்டு வாராரா ஐயா வாராரா எங்க கருப்பு, வர்ற தாராரா தங்க கருப்பு.
வெள்ள நிற குதிரை மேல விச்சரி எடுத்துக்கிட்டு
வெள்ள நல்லா குதிரையில விச்சருவா எடுத்துக்கிட்டு, வெள்ள நல்லா குதிரையில விச்சருவா எடுத்துக்கிட்டு வாராரா ஐயா வாராரா எங்க கருப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.